அன்பான மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே அவதானியுங்கள் மாணவர்களே, இங்கே சில பொருட்கள் காட்டப்பட்டுள்ளன. அவற்றின் பெயர்களை நாங்கள் இப்போது கூறுவோமா? இது என்ன பொருள்? கரண்டி. இதன் பெயர் கத்தரிக்கோல். இது என்ன பொருள்? பூ. இது சீப்பு. இதன் பெயர் என்ன? விசிறி. இதன் பெயர் என்ன? பலூன். நீங்கள் எல்லோரும் விளையாடி இருப்பீர்கள். இந்த பொருளின் பெயர் என்ன? பெட்டி. இதன் பெயர் என்ன? குடை. நீங்கள் குடை பயன்படுத்தி இருப்பீர்கள் தானே? ரைட். இதன் பெயர் குடை. இந்த பொருட்களுள் இன்று நாங்கள் இந்த குடை பற்றிய சுயசரிதை ஒன்றினை அவதானிப்போம். இப்பொழுது உங்களை போன்ற ஒரு சிறுமி தன்னை குடையாக பாவனை செய்து குடையின் சுயசரிதையை கூறப்போகின்றார். அதனை நீங்கள் நன்றாக செவிமடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் குடை. நான் சிவப்பு, மஞ்சள், பச்சை என பல நிறங்களில் காணப்படுவேன். நான் நனைந்தாலும் நடுங்க மாட்டேன். வெயில், மழை என்பவற்றில் இருந்து உங்களை காப்பேன். நன்றி.
நன்றாக அவதானித்தீர்களா மாணவர்களே? குடையாக சிறுமி தன்னை பாவனை செய்து குடையின் சுயசரிதையை கூறினார். இப்போது நாங்கள் அதில் சில வாக்கியங்களை வாசிப்போம். எனது பெயர் குடை. என்னுடன் சேர்ந்து நீங்களும் வாசியுங்கள். ஏ ந து எனது, பெ ய இல் பெயர், கு டை குடை. எனது பெயர் குடை. அடுத்ததாக குடை பல நிறங்களில் காணப்படுகின்றன அல்லவா? சரி, நான் பல நிறங்களில் காணப்படுகின்றேன். எங்கே வாசியுங்கள் பார்ப்போம். நா இன் நான், ப ல பல, நீ ர இங் க லி இல் நிறங்களில், கா ந இப் ப டு கி இன் ரே இன் காணப்படுகின்றேன். நான் பல நிறங்களில் காணப்படுகின்றேன். அடுத்ததாக இங்கே பாருங்கள், ஒரு சிறுமி மழை பெய்யும் போது குடை பிடித்துக் கொண்டு நிற்கின்றார். ஏன் குடை பிடிக்கின்றார்? மழையிலிருந்து தன்னை நனையாமல் பாதுகாப்பதற்காக. எங்களை மழையிலிருந்து பாதுகாப்பதற்கு இந்த குடை உதவுகின்றதல்லவா? சரி, வெயில் மழை என்பவற்றிலிருந்து நான் உங்களை பாதுகாப்பேன். யார் பாதுகாப்பேன்? குடை. வே ஜி இல் வெயில், ம லை மழை, ஏ இன் ப வ it D லி டு இன் து என்பவற்றிலிருந்து நா இன் நான், உ இங் க லை இப் உங்களை, பா து கா இப் பே இன் பாதுகாப்பேன். வெயில் மழை என்பவற்றிலிருந்து நான் உங்களை பாதுகாப்பேன். அடுத்ததாக நா இன் நான், ந நை இன் தா லு உம் நனைந்தாலும், ந டு இங் க மா it day இன் நடுங்க மாட்டேன். நான் நனைந்தாலும் நடுங்க மாட்டேன். நீங்கள் நனைந்தா நடுங்குவீங்கள் அல்லவா? ஆம், உங்கள ஈரம் பட்டா நடுக்கம் ஏற்படும். ஆனால் குடை நனைந்தால் நடுங்க மாட்டுது. அடுத்ததாக இந்த சுயசரிதையில் வந்த சொற்களை நாங்கள் வாசிப்போம். முதலாவதாக கு டை குடை. மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். கு டை குடை. அடுத்ததாக ம லை மழை. ம லை மழை. வெ ஜி இல் வெயில். திருப்பி வாசிப்போம். வெ ஜி இல் வெயில். மீண்டும் ஒரு முறை மூன்று சொற்களையும் வாசிப்போம். குடை, மழை, வெயில். இப்போது இந்த சுயசரிதையில் வந்த சொற்களை நாங்கள் இடைவெளி நிரப்புவோம். இதில் என்ன படம் தரப்பட்டுள்ளது? குடை. இந்த வாக்கியத்தை வாசியுங்கள். எனது பெயர் என்ன? குடை. இப்ப குடை என நாங்கள் இதில் எழுதுவோம். சரியா? இரண்டாவதாக நான் பல இடைவெளி காணப்படுவேன். இந்த இடைவெளியில் என்ன சொல்வரும்? இந்த குடை பல நிறங்களில் காணப்படுகின்றது. எனவே நிறங்களில் என நாங்கள் எழுதுவோம். மீண்டும் ஒரு முறை விடையுடன் சேர்த்து வாசிப்போம். எனது பெயர் குடை. அடுத்ததாக நான் பல நிறங்களில் காணப்படுவேன். மாணவர்களே, இன்று நாங்கள் குடையின் சுயசரிதை பற்றி கற்றுக்கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.